இந்த எதிர்ப்பையும் மீறி தான் இவங்க கட்டமைக்கிற இந்த பிம்பத்தையும் மீறி தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் மாறி இருக்கு.
மாநில கட்சியாக வந்து.
அப்ப இதுக்கு மேலேயும் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு வேற எந்த வழியும் தெரில. ஏன்னா பிழைகள் இருக்கு, இல்ல சிக்கல் இருக்குன்னா அதை எடுத்து நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கலாம். இங்க என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி எதிர்வினை இவங்க ஆற்றின எதிர்வினைகளை தாங்க முடியாம இவங்களை எதிர்த்த நிறைய கட்சிகள் அவங்களோடவே போய் சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியும் செய்யணும்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா அண்ணன் seeman கடைசி வரைக்கும் அது எதுக்குமே இணங்கலை. அவர் நீங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துடும், ஆர் எஸ் எஸ் உள்ள வந்துடும். நான் கடைசியில இவனுக்கு ஓட்டு போட்டு இவனுக்கு வெளில வச்சாதான் ஆர் எஸ் எஸ் நல்ல சிறப்பா உள்ள வந்திருக்கு. அது இது மொத்தத்தையுமே அழிச்சிட்டு இந்த தமிழ் தமிழருங்கிறதுக்கான அரசியலை நிறுவனம்ன்றதான் நாம் தமிழரோட எண்ணம். அந்த நோக்கத்தையும் அந்த எண்ணத்தோட நாங்க பாட்டு பயணிச்சுட்டு இருக்கோம். இவங்க இந்த மாதிரி அவதூறு அரசியல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு பெரிய செய்தி இல்லை, அதை பொருட்படுத்துறதும் இல்லை. பொருட்படுத்தியிருந்தா இந்த ஆறு ஆண்டுகள்ல இவங்க எதிர்த்து வச்ச அந்த பரப்புரைக்கு என்னைக்கோ சுணக்கமாயிருக்கு. ஆகல, நமக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த முடிவுகள் எப்படி வந்தாலும் அதை அப்படியே ஏற்போம். அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க பிரதிநிதித்துவம் கொடுப்போம்.
ஆனா இதுல
நம்ம வந்து பிற பிற மொழியினருக்கு எதிரானவர்களும் கட்டமைக்கிறாங்க. இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தி ஒன்னு தேர்தல், பத்தொன்பது, பதினாறு, இந்த நாலு தேர்தல்லையுமே பிற மொழியாளருக்கும் தகுந்த அவங்களோட எண்ணிக்கைக்கு தகுந்த நமக்கு தெரிகிற வரைக்கும் இருக்கிற எண்ணிக்கையை வச்சு அவங்க எண்ணிக்கைக்கு தகுந்த இடங்களை கொடுத்துருக்கு.
பதினாறு நிச்சயமா.
பதினாறு பிறமொழியாளர்களுக்கு இடம் கொடுத்தாரு அண்ணன் seeman. யார் இதை இதை ஏன் பேசல இவங்களாம்? ஒடுக்கப்பட்டவர், நீங்க ஒதுக்கி வச்சவர் தான், இன்றைக்கு வரைக்கும் நீங்க மறைச்சு வச்சவர் தான் இவ்வளவு பங்களிப்பை செலுத்திருக்கிறாரு. இதை பேசுறதுக்கு ஒரு மேடை தேவைப்படுது இல்ல? அண்ணன் seeman பேசின உடனே பொதுவா எல்லா தமிழர்களுக்கும் போய் சேருது இல்ல, அதுக்காக செய்யறோம். அதே மாதிரிதான் இந்த
ஆனா அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமாக அறிவிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட பல வேட்பாளர் வந்து தொடர்ச்சியாக அறிவிச்சுட்டே வராங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா அதிமுக என்டிஏ அந்த கூட்டணியில வந்து naam tamizhar வந்து இடம் பெறுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேச தொடங்கியிருக்கு. எடப்பாடி அவர்கள் இருமுறை வந்து seeman அவர்கள் அழைப்பு விடுத்தும் இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு திராவிட கட்சியுமே தீமை தான், நாங்கள் அந்த கூட்டணியில இடம்பெற மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. ஆனா திருப்பி திருப்பி naam tamizhar வந்து பாஜக கூட்டணிக்கு வந்துடும் வந்துடும் சொல்லிட்டு சொல்லப்படுது. இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன் அதை கட்டமைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களுக்கு வந்து நான் பாஜகவை இங்க ஒரு பெரிய எதிரியா, இனத்துக்கான எதிரியா கட்டமைக்க பாக்குறாங்க. அது முழுக்க முழுக்க தேர்தல் அறுவடைக்காக தான் அதை தான் செஞ்சிருக்கிறாங்க. அதை முழுமையா செஞ்சிருக்கிறதுனால அதை அறுவடை செய்யணும்னா என்ன பண்ணும், இவங்களை ஏத்துக்காத எல்லாரையும் அவங்களோட கூட்டணியில இருப்பாங்க அப்படிங்கிற, இல்லைன்னா அவங்களோட பி டீம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். அதுக்கான வேலை திட்டமா தான் இதை தொடர்ச்சியா செய்யறாங்க.
அப்படி நீங்க பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியை இப்போ ஒன்றும் சொல்லலை, பாஜகவின் பி டீம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சொல்ல தொடங்கினாங்க. இருபத்தொன்னுல சொன்னாங்க, இருபத்தி நாலுல சொன்னாங்க, இப்பவும் சொல்றாங்க. இருபத்தி நாலுல தான் கொஞ்சம் குறைஞ்சது. காரணம் தெரியும், நிறைய பாஜகவோட எதிர்வினைகளை நேரடியா எதிர்கொண்டது naam tamizhar தான். அதனால பெருசா அது எடுபடலை. ஆனா தொடர்ச்சியா அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த எதிர்ப்பையும் மீறி தான் இவங்க கட்டமைக்கிற இந்த பிம்பத்தையும் மீறி தான் naam tamizhar katchi இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் மாறி இருக்கு.
மாநில கட்சியாக வந்திருக்கும்.
அப்ப இதுக்கு மேலேயும் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு வேற எந்த வழியும் தெரில. ஏன்னா பிழைகள் இருக்கு, இல்ல சிக்கல் இருக்குன்னா அதை எடுத்து naam tamizhar கட்சியை எதிர்க்கலாம். இங்க என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி எதிர்வினை இவங்க ஆற்றின எதிர்வினைகளை தாங்க முடியாம இவங்களை எதிர்த்த நிறைய கட்சிகள் அவங்களோடவே போய் சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியும் செய்யணும்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா அண்ணன் seeman கடைசி வரைக்கும் அது எதுக்குமே இணங்கலை. அவர் அவருடைய அரசியலை எடுத்து வச்சுட்டு போயிட்டே தான் இருக்காரு.
ஆனால் சார், இப்போ இந்த மாதிரி என்டிஏ கூட்டணி அமைஞ்சிருச்சு. மறுபுறம் வந்து அண்ணாமலைக்கே அந்த கூட்டணி மேலே வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அவர் சம்பந்தமே இல்லாமல் உள்ள வந்து seeman அவர்கள் செய்கிற விடயம்லாம் நேரடியாக திமுக வந்து எதிர்ப்ப ஒரே நபர் seeman தான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பப்ளிக்கில் பேசிட்டு வராருன்றப்போ ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸை வந்து naam tamizhar மேலே கொடுக்கும்ல சார். பார்த்தீங்களா இப்படி தான் நடக்குது உள்ள அப்படின்ற மாதிரி ஒரு ஷேட்ஸை வந்து கொடுக்க தொடங்கியது. அது களத்துலையும் எதிரொலிக்குது. அவங்க ஏன் அது பண்ண வேண்டிய தேவை வருது?
இந்த அண்ணாமலை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர்னு ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொன்னார்.
நாம் தமிழர் கட்சி இருக்காது நிச்சயமா.
அப்போ என்ன உடனே நாம் தமிழரை பத்தி ரொம்ப பெருமையா அது வரைக்கும் நினைச்சது இல்லாம எதிராக நினைச்சிட்டாங்களா, இல்ல திமுக எல்லாம் ஆதரிச்சிட்டாங்களா? இவங்க ரெண்டு கட்சியும் அப்படிதாங்க செய்வாங்க. இங்க வந்து எதை பேசு பொருள் ஆக்கணும் ஆக்கக்கூடாதுங்கிறத முடிவு செய்யறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான், இந்தியா முழுக்கவும் பொறுத்த வரைக்கும் பாஜக தான். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த அரசியலை பெருசா செய்வாங்க. காங்கிரஸுக்கும் அதிமுகவுக்கும் அந்த அளவுக்கு, அதாவது இவங்க அளவுக்கு சூழ்ச்சியான வேலைகளை வந்து செய்யற அளவுக்கு அவங்களுக்கு பத்தாது அப்படி வச்சுக்கோங்களேன். அதனால அவங்க அந்த மாதிரி வேலைகள்ல பெருசா ஈடுபட்டது இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும் அப்படி பேரு எதிர்க்கிறாங்கன்னா எதிர்ப்பாங்க, எதிர்க்காம இருப்பாங்கன்னா நம்ம சொல்லலை. நாம் தமிழரை வந்து காங்கிரஸ் எதிர்க்கிறத விட எதிர்ப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரி சூழ்ச்சி அரசியல் செய்யறது இதெல்லாம் பெருசா செய்ய மாட்டாங்க. இதை செய்யறது ரெண்டு தரப்பு தான் இங்க, ஒண்ணு பாஜக, இன்னொன்னு திமுக. ரெண்டு பேருமே அவங்க அவங்கள இவங்களை எதிரின்னு அவங்க சொல்லிக்குவாங்க, அவங்கள எதிரின்னு இவங்க சொல்லிக்குவாங்க. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கணும், மத்த எல்லாரையும் சாப்பிட்டுறணும் அப்படிங்கறதான் இவங்க ரெண்டு பேரோட அரசியல்.
எப்படி சார் திமுக அதிமுக தாண்டி இப்போ திமுக பாஜகன்னு வந்துருச்சா?
அப்படி அப்படி மாத்திரம்ன்றது தானே திமுகவோட எண்ணமா இருக்கு. ஏன்னா திமுக அதிமுகன்னு இருந்துச்சுன்னா தோக்கிற இடத்துல பெரும்பான்மையா திமுக இருந்திருக்கு அதிமுகவை விட.
நிச்சயமா.
அப்போ அதை மாத்தணும்னா என்ன பண்ணும், அதிமுக எப்படி பார்த்தாலும் நம்ம பெருசா எதிர்த்துற முடியாது. ஊழல் லஞ்சம் இதுல எதிர்க்கலாமே தவிர கடைசியில பார்த்தா கொள்கையா பார்த்தா அண்ணா தான் அங்கேயும் தலைவரா வச்சிருக்கிறாங்க. அப்ப பெரியாரா அவங்களும் ஏத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களை எதிர்க்கிறத விட பாஜகவை இங்க உள்ள கொண்டு வந்து அவங்கள ஒரு சக்தியை உருவாக்கிட்டா நம்ம வந்து இந்த ஆரிய திராவிடம் அப்படின்னு சொல்லி எதிர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தான் திமுக முயலுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில கூட ஆர்எஸ்எஸ் பேரணிலாம் இந்த அளவுக்கு பெருசா நடக்கல.
நடக்கல.
திமுக ஆட்சியில பெருமையா பெருசா நடத்துறாங்க. அது எப்படி அது மாறுச்சு? நீங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துடும். நான் கடைசியில இவனுக்கு ஓட்டு போட்டு இவனை வெளில வச்சாதான் ஆர்எஸ்எஸ் நல்லா சிறப்பா உள்ள வந்திருக்கு. இப்போ அப்ப இதை பாக்குறாங்க மக்கள், மக்களுக்கு புரியுது இவங்க என்ன பேசுறாங்க, செயல்பாட்டுல என்ன இருக்குன்னு. எடப்பாடி கூட இங்க நடந்த முருகன் மாநாட்டுக்கு, முருகன் அந்த ஊர்வலத்துக்கு பேரணிக்கு வந்து முருகன் இந்த எல் முருகன் நடத்தினார்ல அந்த பேரணி, முருகனுக்காக நடத்தின பேரணிய ஆஹ் வேல் யாத்திரை, அதை வந்து தடை விதிச்சார்.
வேல் யாத்திரை
அதுக்கு போக கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சார். ஆனா ஸ்டாலினோட ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில இவங்க முருகனுக்கு மாநாடே நடத்துறாங்க.
சார் அவங்களே நடத்திருக்காங்க, அதில் இவங்க நடத்துறதுனால இது
அவங்க நடத்துனது இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக, இவங்க நடத்துறது இவங்க கட்சி, அவங்க கட்சி சார்ந்த இயக்கங்களை வச்சு நடத்துறாங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குல்ல. அவங்க அதாவது எடப்பாடியால வேல் யாத்திரைக்கு தடை விதிக்க முடியுது, ஸ்டாலினால ஏன் முருகன் மாநாட்டுக்கு தடை விதிக்க முடியல?
கூட்டணியில இருக்கு. நிச்சயமா
காரணம் என்ன? அப்போ அவங்க இந்த அரசியலை விரும்புறாங்க. அவங்க வரணும், நீயும் நானும் சண்டை போட்டுக்கோம், மத்த எல்லாரையும் அழிச்சிருவோம். அப்படிதான் அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா பாஜக தின்னுகிட்டு இருக்கு. நமக்கு ஒரு வகையில மகிழ்ச்சி தான், ஒரு திராவிட கட்சி அழியுது, அடிச்சுக்கோங்க, இவங்களா நம்மளான்னு பாத்துருவோம் அப்படிங்கிற அரசியலுக்கு நாங்களும் வந்துருவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது இது மொத்தத்தையுமே அழிச்சிட்டு இந்த தமிழ் தமிழருங்கிறதுக்கான அரசியலை நிறுவனம்ன்றதுதான் நாம் தமிழரோட எண்ணம். அந்த நோக்கத்தையும் அந்த எண்ணத்தோட நாங்க பாட்டு பயணிச்சுட்டு இருக்கோம். இவங்க இந்த மாதிரி அவதூறு அரசியல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, அது ஒரு பெரிய செய்தி இல்லை, அதை பொருட்படுத்துறதும் இல்லை. பொருட்படுத்தியிருந்தா இந்த ஆறு ஆண்டுகள்ல இவங்க எதிர்த்து வச்ச அந்த பரப்புரைக்கு என்னைக்கோ சுணக்கமாயிருக்கும், ஆகல. யார் பாஜகவின் பி டீம்னு இடும்பவன கார்த்தி ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டாரு. எல்லாத்துக்கும் எதிர்வினை ஆற்ற திராவிட தரப்பு அந்த புத்தகத்துக்கு மட்டும் அந்த புத்தகத்தை பத்தி பேச மாட்டாங்க. அதுக்கு எதிர்வினையா இல்ல மறுப்பா இன்னொரு புத்தகம் எழுதி வந்திருக்கணும்ல.
நிச்சயமா
யார் எழுதினாலும் எதிர்ப்புக்கு ஒரு நூல் வரும்ல. அது ஒண்ணு திடல்ல இருந்து திராவிட கழகத்துக்கிட்ட இருந்து வரும், இல்ல அவங்க சார்ந்த கழகங்கள்கிட்ட இருந்து வரும், அல்லது திமுக சார்ந்த நபர்கள்ட்ட இருந்து வரும், இல்லைன்னா முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கிட்ட இருந்து வரும், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வரும். ஏன் வரவே இல்லை?
மறுப்பு இல்லையோ?
அதான் அதுல இருக்கிறது முழுக்க உண்மை, மறுக்க முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க தரப்பு சான்றை வச்சுதான் அதுல எதிர்ப்பே எழுதியிருக்கு. உண்மையிலே திமுக தான் பாஜகவின் பி டீம்னு அதுல நிறுவியாச்சு. அதை மறுக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த புள்ளியும் இல்லாதனால அதை பத்தி எதுவுமே பேசாம கடந்து போயிட்டு திரும்பவும் தேர்தல் வந்துச்சா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துடும், நாம் தமிழர் பாஜகவோட பி டீம் இப்படின்னு இந்த பரப்புரையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் சார் மறுபுறம் வந்து இப்போ திமுக அதிமுக போன்ற கட்சிகளே கை வைக்க அஞ்சுகிற சில விஷயங்களை வந்து சீமான் அவர் வந்து கையில் எடுத்திருக்காரு. குறிப்பாக அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பது எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டத்தை எடுத்திருந்தார். இப்போ சமீபத்தில் முப்பெரும் தலைவர்களான முப்பெரும் விழா அப்படின்றது வந்து வட தமிழக பறைய சமூக மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு வந்து சீமானோட ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்போ தேவேந்திர குலவேளாளர் பல காலமாக அவங்க கேட்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து பட்டியலின வெளியேற்றத்தை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பெரிய போராட்டமாக வந்து நாம் தமிழர் வந்து அறிவிச்சிருக்காங்க.
பட்டியல் வெளியே
நேற்று கூட இதை ஆதரித்து பல்வேறு இடங்களில் வந்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்ததை வந்து பார்க்க முடியுது. இந்த விடயம் வந்து நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
மக்கள்கிட்ட இருக்கிற சிக்கல், சிக்கல்ல இருந்து தான் இந்த போராட்டங்கள் அப்படிதான் உருவெடுத்து வருது.
பட் ஏன்னா இப்போ திமுக அதிமுக அஞ்சுது அதை பண்றதுக்கு, நாம் தமிழர் எப்படி அதை எதுக்குதுன்ற ஒரு கேள்வி வருது.
இது நாங்க மக்களுக்கானவர்கள், எங்களுக்கு இந்த பயம்லாம் இல்லை. அவங்க ஏன் பயப்படுறாங்கன்றத காரணம் இருக்குல்ல. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்துட்டா அம்பலப்பட போறது முத இந்த திராவிட கட்சிகள் தான். மற்ற எல்லாரையும் விட பாதிப்பு அதிகம் யாருக்குன்னா இந்த திராவிட கட்சிகளுக்கு தான். ஏன்னா தமிழர் அல்லாதோர் இங்க எப்படி உட்கார்ந்து சொகுசா ஆள்றாங்க வாழ்றாங்கன்றத அது வெளிப்படுத்திடும். தெலுங்கர்களுக்கான எண்ணிக்கை எவ்வளோங்கிறது அதுல வெளிப்பட்டுரும். வெளிப்பட்டா எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது அதுல மொழியையும் சேர்த்துருங்க, தாய்மொழியையும் சேர்த்துருங்கன்னு சொல்றோம். சாதி மொழி ரெண்டுத்துக்கும் அங்க கணக்கெடுப்பு எடுத்துட்டா உனக்கு எவ்வளவு தரணுங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிடும்.
அமைச்சரவை முதற்கொண்டு மாற்றம்
இப்ப இங்க இந்த அரசியல் திராவிட அரசியலை எப்படி கட்டமைக்கப்பட்டது? மூணு விழுக்காடு இருக்கிற பார்ப்பனர்கள் எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அவங்க மூணு விழுக்காடை தாண்டி முப்பது விழுக்காடு இல்லை ஐம்பது விழுக்காடு அவங்க இருக்காங்க. அப்படி சொல்லி தானே எதிர்ப்பு வந்துச்சு. எதிர்த்து ஒரு அரசியலை கட்டமைச்சு இவங்க வந்தாங்க. அப்ப இவங்க நேர்மையா இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இங்க யார் யார் எவ்வளவு இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் அப்படி வந்திருக்கணும்ல. பார்ப்பனர்களுக்கும் மூணு விழுக்காடு இருந்துக்கோங்க, நீங்க இருக்கவே வேணாம்னு நாங்க சொல்ல, மூணு விழுக்காடு இருந்துக்கோங்க, அதைத்தான் அதை தாண்டி நீங்க இருக்கக்கூடாதுங்கிறதான் எங்க நிலைப்பாடு.
உங்களுக்கு ஏற்ற இடஒதுக்கீடு
அப்படி சொல்லியிருக்கணும்ல. அப்படி செஞ்சாங்களா இவங்க இவ்வளவு நாள்ல?
இல்லை.
பெரும்பான்மையா யார் இருந்திருக்கிறாங்க? முதல்வருங்கிற ஒரு பொறுப்புங்க, ஒரு திமுக கட்சிக்கு தலைமைன்ற ஒரு பொறுப்பு, முதல்வர்ன்ற ஒரு பொறுப்பு, இது ரெண்டுலையும் எப்படி கருணாநிதி குடும்பத்தாரே வராங்க? இது சமூக நீதியா? அப்ப இதெல்லாம் எதிர்க்கிறோம். இதை எதிர்த்து நம்ம முன்வைக்கும் போது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வெளியே வந்துச்சுன்னா மொத அம்பலப்படுறது திமுகவா தான் இருக்கும். அதிமுகவும் தான். அதிமுகவும் பெரிய அளவுக்கு இதை செஞ்சிருக்கு. காங்கிரஸும் அம்பலப்படும், பாஜகவும் அம்பலப்படும். ஏன்னா தலைமையில இவங்க யார் யாரை வச்சிருக்கிறாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறாங்க, இது எல்லாமே வெளிப்படும். வெளிப்படும் போது அம்பலப்பட போறது அவங்க தான். அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவங்க இதை கையில் எடுக்கிறது இல்லை. பாஜக இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு எதிரானவன், அவன் வேணான்னே பேசுவாங்க. இப்பதான் அது கூட செய்யலான்ற மாதிரி பேசிட்டு வராங்க.
இப்போ ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பண்ணலாம்.
ஆனா அவங்க கொள்கை ரீதியா பாத்தீங்கன்னா அதுக்கு எதிரானவங்க அவங்க. ஆனா இந்த திராவிட கட்சிகள் உதட்டளவுல அதை செய்யலாம் பேசுவாங்க. ரொம்ப எளிமையா கேட்கணும்னா அதிமுக எம்ஜிஆர் காலத்திலேயே மத்திய அரசுல அங்கம் வகிச்சிருக்கு. அதே மாதிரி திமுக பதினெட்டு ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க மத்திய அரசுல. அப்ப ஏன் அப்பெல்லாம் செய்யலை இதை?
செய்யணும்னு நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம், அழுத்தம் கொடுத்துருக்கலாம். கருணாநிதி என்ன சொன்னாலும் அதை செய்யற நிலையில மன்மோகன் சிங்கோட முதல் அரசாவது இருந்துச்சு. மன்மோகன் சிங்கே சொல்லியிருக்கிறார், ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா நாங்க கருணாநிதியை கேட்டுட்டு எடுக்கிறோம். அன்னைக்கு போய் சொல்ல வேண்டியதானே, அன்னைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல?
இப்போ சொல்லிங்களே சார், இவ்வளோ
இன்னைக்கு பேசுற மாநில சுயாட்சியை அன்னைக்கு பேசியிருக்கலாம்ல.
காலங்காலமாக அவங்க பேசிட்டு வராங்க தமிழக
பேச மட்டும் உதட்டளவுல பேசுவாங்களே தவிர செயல்பாட்டுல இருக்காது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்ப இதை செயல்பாட்டா மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் naam tamizhar katchi அதை களத்துல நின்று பேசுது. நமக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த முடிவுகள் எப்படி வந்தாலும் அதை அப்படியே ஏற்போம், அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பிரதிநிதித்துவம் கொடுப்போம்.
ஆனா இதுல
நம்ம வந்து பிற பிற மொழியினருக்கு எதிரானவர்களும் கட்டமைக்கிறாங்க. இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தி ஒன்னு தேர்தல், பத்தொன்பது, பதினாறு, இந்த நாலு தேர்தல்லையுமே பிற மொழியாளருக்கும் தகுந்த அவங்களோட எண்ணிக்கைக்கு தகுந்த, நமக்கு தெரிகிற வரைக்கும் இருக்கிற எண்ணிக்கையை வச்சு அவங்க எண்ணிக்கைக்கு தகுந்த இடங்களை கொடுத்துருக்கு.
பதினாறு நிச்சயமா
பதினாறு பிறமொழியாளர்களுக்கு இடம் கொடுத்தாரு அண்ணன் சீமான். யார் இதை இதை ஏன் பேசல இவங்களாம்? பன்னெண்டு பேர் தெலுங்கு பேசுறவங்களுக்கு கொடுத்தாரு. இந்த மாதிரி எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் வச்சு கொடுத்தாரு. மலையாளம் பேசுறவங்களுக்கு கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாம பொது தொகுதியில போய் இவங்க ஆதி தமிழ் குடிகளை நிறுத்தினாரு. ஆதி தமிழ் குடிகளை நீங்க எந்த அளவுக்கு வஞ்சிச்சிருக்கு இந்த திராவிட அரசுங்கிறத நம்ம பார்க்கறோம். அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் எம்சி ராஜாங்கிற பேரை இயல்பா நீங்க கேமரா வச்சிருக்கிறீங்க, எடுத்துட்டு போய் சாலையில எம்சி ராஜா யார் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு தெரியுது?
நிச்சயமா தெரியாது.
ரெட்டமலை சீனிவாசன் எத்தனை பேருக்கு தெரியுது? அண்ணன் சீமான் வந்து பேசின பிறகுதான் பெரும்பான்மையான பொதுமக்களுக்கு போய் சேருது. அப்ப அதை கொண்டு போய் சேர்க்கிறாரு. மயிலாப்பூர்ல இருக்கிறவனுக்கே அவரு மயிலை சின்னசாமி ராசாங்கிறது தெரியாது. அப்ப அந்த நிலையில தானே இருக்கும். எல்லாரும் உச்சரிச்சிருப்பாங்க அவர் எழுதின பாடல். குழந்தைகளுக்கு வந்து நிலா நிலா ஓடிவான்னு ஒரு பாட்டை சொல்லி கொடுத்துருப்பாங்க, கைவீசம்மா கைவீசுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எழுதுனது யாருன்னு சிந்திக்கவே இல்லையா? அந்த மயிலை சின்னசாமி ராஜா தான். ஒடுக்கப்பட்டவர், நீங்க ஒதுக்கி வச்சவர் தான், இன்றைக்கு வரைக்கும் நீங்க மறைச்சு வச்சவர் தான் இவ்வளவு பங்களிப்பை செலுத்தி இருக்கிறாரு. இதை பேசுறதுக்கு ஒரு மேடை தேவைப்படுது இல்ல? அண்ணன் சீமான் பேசின உடனே பொதுவா எல்லா தமிழர்களுக்கும் போய் சேருது இல்ல, அதுக்காக செய்யறோம். அதே மாதிரிதான் இந்த பட்டியல் இன வெளியேற்றம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு குறைந்தது சொல்றேன், ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளா அவங்க பேசுறாங்க.
ஆனா நிச்சயமா
கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டுகளா ரொம்ப வீரியமா பேசுறாங்க. அப்ப அதுக்கு சில முன்னெடுப்புகள் நடந்திருக்கணும். திமுக அப்போ அவங்க பேச தொடங்கின காலத்துல திமுக ஆட்சியிலேயே இருந்துச்சு. ஒன்றிய அரசுல காங்கிரஸோட யூபிஏ ரெண்டாவது ஆட்சியில இவங்க கூட அங்கம் வகிச்சிருக்காங்க. அன்னைக்கே பேசி வெளியேற்றிருக்கலாம்ல. இப்ப இதுல என்னன்னா, இப்போ என்ன செய்யறாங்க, இவங்க வெளியேற்றம்னு பேசுறாங்க. naam tamizhar அதை கையில எடுத்த உடனே வெளியேற்றம் பேசுறாங்க. வெளியேற்றினா அப்புறம் எப்படி அவங்க இடஒதுக்கீடு வெல்லுவாங்க?
அதுக்கு தான் சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்றோம். எடுத்தா அவங்க எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், அவ்வளோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். உனக்கு தெரிஞ்சாலும் சொல்றேன், ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு புள்ளி ஒன்பது கிட்ட இருக்கு அப்படின்னு அருந்ததியருக்கு வந்தா நீ மூணு விழுக்காடு அவங்களுக்கு அள்ளி கொடுக்குற, தவறு இல்லை. நீங்க அவங்க ரொம்ப நசுக்கப்பட்டிருக்காங்க கொடுக்குற. ஆனா அதை எங்க இருந்து எடுத்து கொடுத்த, அதுலதான் நமக்கு விமர்சனம்.
நிச்சயமா.
பட்டியல் சாதிகள்னு பதினெட்டு விழுக்காடு இருந்தா அதுல உள் இடஒதுக்கீடு நீ மூணு விழுக்காடு கொடுத்துட்டேன்னா இப்ப இவங்க எல்லாரும் அடி வாங்குறாங்களே, அவங்களுக்கு இருக்கிற பிரதிநிதித்துவத்தை விட அதிகமா கிடைக்குதுல்ல அவங்களுக்கு.
ஆனால் இடபிள்யூஎஸ்க்கு தனியாக அதை ஒதுக்கி தராங்க.
ஆமா, அந்த மூணு விழுக்காடு என்னன்னா மூணு விழுக்காடு அவங்களுக்கு மட்டும்தான், அவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும். அதை தாண்டி மீதி பதினெட்டுலயும் கூட அவங்க வரலாம். அப்படி வரும்போது இங்க அடிபட்டுறாங்கல்ல. அப்ப அதுக்கு தான் சொல்றோம், பொதுவுல இருந்து எடுத்து அந்த மூணு விழுக்காடை கூட கொடு.
நிச்சயம்.
இந்த பதினெட்டு இருக்குல்ல, அதை இன்னும் கூட ஒரு மூணு விழுக்காடு அதிகப்படுத்தி இருபத்தொன்னா கொடு. யாருமே எதிர்க்க போறது இல்லை. ஏன்னா உண்மையிலே அவ்வளவு மக்கள் இருக்காங்க. நீ அதெல்லாம் செய்யாம இப்படி செஞ்சுட்டு நாங்க தான் சமூக நீதினு பேசினா அண்ணன் seeman எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அதனால்தான் பலமா விழுது.
ஆனால் சார், இதில் குறிப்பாக பட்டியல் சமூகத்துக்கான பாதுகாவலர் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி திமுக பல ஆண்டு காலமாக கட்டமைச்சிட்டு வராங்க. கூட வந்து விசிகா இருக்கிறதுனால மொத்த ஓட்ஸும் அவங்க தான் கன்சாலிடேட் ஆகுதுன்றது தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய ஒன்று. இப்போ சீமானவர்கள் இந்த பிம்பத்தில் உடைக்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து கையில் இருக்குது. திமுக மிகப்பெரிய டேமேஜை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த பட்டியல் சமூகம் வந்து ஒரு புதிய மாற்றத்தை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாற்றமாக seeman இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பேசிட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது நாங்க வந்து உண்மையை எடுத்து சொல்றோம். திராவிட அரசியல வந்து நீங்க கட்டமைச்சது நாங்க தான் உங்களுக்கானவர்கள்னு கட்டமைச்சாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத naam tamizhar katchi தொடர்ச்சியா எடுத்து பேசுறோம். அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. எத்தனையோ பேர் போய் பாக்குறாங்க இந்த அமைச்சர்களை. அண்ணன் திருமாவளவன் பார்த்தா மட்டும் பிளாஸ்டிக் சேர் போடுவாங்க. எல்லாம் நிறைய நடந்துச்சுங்க சொல்லலாம். இந்த கோயிலை மூடுறது, இந்த கோயிலே சேலத்துல வச்சு அசிங்கமா அவர் பேசுனது, அவங்க திமுக காரரு, இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் எல்லாத்தோட உச்சம் எதுனா நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கருணாநிதி கேட்டாருன்னு சொல்றாங்க.
மேல் பாதி ஆசைப்படலாமா? வன்னியரசு சொல்லியிருந்தார்.
இதை விட ஒரு மோசமான சமூக நீதிக்கு எதிரான ஒரு பேச்சு இருக்க முடியாது. அப்போ அதை செஞ்சதுதான் திமுகன்னு தொடர்ச்சியா எடுத்து naam tamizhar katchi பேசுது. அதை எதிர்கொள்ள முடியல. அதோட தொடர்ச்சியா தான் நாங்க வந்து பேச்சு ஒண்ணு செயல்பாடு ஒண்ணுன்னு இல்லாம பேசுறத களத்துக்கும் கொண்டு வரோம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்றோம். அதை வச்சு விகிதாச்சார அடிப்படையில எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தலைவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறோம், பெருமைப்படுத்துறோம்.
முப்பெரும் விழா
அதே மாதிரி பட்டியல் சாதி வெளியேற்றம்னு அவங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொல்றோம். இதெல்லாம் செய்யும் போது எல்லாருக்குமான அரசியலை naam tamizhar katchi ஒரு அரசியலை முன்வைக்குது. நம்மளோட உரிமை இது, நம்மளோட மண், நீங்க இந்த மண்ணின் குடிகள், அப்போ இந்த அரசியல் உங்களுக்கானதா இருக்கணும்ன்றதை நம்ம முன்வைக்கிறோம். இவ்வளவு நாள் அவங்க கூட இருந்தோம். அவங்க மொத மொத திமுக வென்றது ஒரு பெரிய பாய்ச்சல்னா அவங்களுக்கு சென்னை மாநகராட்சி தேர்தலை அவங்க வென்றது தான். அப்ப அவ்வளவு தொடக்கத்திலிருந்து அவங்களுக்காக நின்னோம், நமக்கு இவங்க எதுவுமே செய்யலைங்கிறத மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்துட்டாங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த ஆட்சிக்கு வரும்போது ஒரு பெரும் வலிமையா அவங்களுக்கு இருந்தது பட்டியல் சாதி மக்கள், அவங்களோட வாக்கு தான். விசிகாவனால மட்டும் இல்லை, இவங்க செய்த பரப்புரையினாலையும் சேர்ந்து அவங்களுக்கு போட்டாங்க, வர வச்சாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய வசிக்கிற இந்த ஆற்றோர பகுதிகள்ல இருந்து அவங்கள வெளியேற்ற வேலைகளை அரும்பாக்கத்துல இருந்து பல்லாவரம் வரைக்கும் பல இடங்கள்ல செஞ்சாங்க.
செஞ்சாங்க.
அப்ப அதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அதுல நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி நடக்கும்போது அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்தி எங்க கொண்டு போய் வைக்கிறாங்க, அந்த இடத்துல இருக்கிற வீடுகள், அதோட தரம், இது எல்லாத்தையும் மக்கள் உணர்ந்துட்டு தான் இருக்காங்க.
அதுவும் சென்னையை தாண்டி ஒரு இருபது கிலோமீட்டர் வெளியே.
ஆமா, அப்ப உணர்ந்திருக்கிறாங்கன்னா அவங்க வாழ்வாதாரமே மொத்தமா பறிபோன பிறகு அவங்கள நம்புவாங்கன்னு நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு மாற்றாதான் அண்ணன் சீமான் உண்மையா இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை முன்வைக்கிறாரு. கட்டாயம் நம்பி வருவாங்க இந்த முறை.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருந்த அந்த ஆயிரம் பனையேறிகளுடன் மறையேறும் விழா வந்து இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. ஆனால் கடந்த முறை வந்து பனைமரம் ஏறி கல் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சாதி சாயத்தை வந்து பூச முடிஞ்சு அதை நம்மள வந்து காணொலியில் வந்து பேசியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து அனைத்து ஜாதியிலும் சேர்ந்த ஆயிரம் பனையேறிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. இந்த விடயம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? முப்பதாம் தேதி வச்சிருக்காங்க இந்த விடயத்தை, எவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
அதாவது அந்த நிகழ்வுங்கிறது கட்டாயம் வெற்றி அடையும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இவங்க தொடர்ச்சியா பணம் ஏறுறதுன்னா இந்த
இல்லை அவதூறு பரப்புறதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு.
இது வந்து இயல்பா செய்யறதுங்க. இவங்க பேசுறதுக்காகலாம் அந்த முன்னெடுப்பை செய்யல, அதுல இயல்பாவே செய்யறதுதான். ஏன்னா அண்ணன் அன்னைக்கு பணம் ஏறும் போதும் அதே தான் பேசினாரு, சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு போட்டுட்டு தான் ஏறினாரு.
இல்லை எடை பாப்பா
பேசும்போது தொடக்கத்திலேயே வந்து இந்த சாதி தான் பணம் ஏறணும்னு கிடையாது, தமிழ்நாடு முழுக்க பனைமரம் இருக்கு, எல்லாரும் ஏறலாம். இங்க எடுத்து பாருங்களேன், பழைய சென்னையோட புகைப்படங்கள் இருக்கும்ல, அதாவது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் முன்னாடி, நூத்தி முப்பது ஆண்டுகள் முன்னாடியான புகைப்படங்கள் கூட இருக்கு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையிலே அவ்வளோ பனைமரங்கள் பின்னாடி தெரியும், தென்னை மரங்களும் தெரியும். அப்ப அப்படிதான் இருக்கு தமிழ்நாடு. வந்து இந்த நிலமே வந்து பனை மரங்கள் அதிகமா வளரக்கூடிய ஒரு நிலம் தான். அப்ப பனை வந்து எல்லாருக்குமான மரம் தான், இங்க இருக்கிற எல்லா மக்களுக்குமான மரம் தான், எல்லாரும் அதை பயன்படுத்தணும். அதுல எல்லாமே பயன்பாட்டுக்கு உள்ளது, அவ்வளவு பொருட்களை தருது நமக்கு அது. அப்ப அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதுக்கு தொடர்ச்சியா அண்ணன் சீமான் கட்சி தொடங்கி ரெண்டு மூணு ஆண்டுகள்ல இருந்தே பனையை பத்தி ரொம்ப அதிகமா பேசிட்டு தான் வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் இந்த பனை ஏறி அவரே கல் இறக்குறேன்னு சொன்னது. அதுக்கும் ஒரு எதிர்வினை வச்சாங்க. அடுத்து இன்னும் பெருசா இப்போ செய்ய போறாங்க, அவ்வளவுதான். அது எல்லா சாதியும்ன்றது நம்ம தொடக்கத்துல இருந்து சொல்றதுதான். இது எல்லா சாதிகளுக்கும் இல்லை, இங்க இருக்கிற தமிழ் மக்களுக்கான மரம் அது. கல்லும் அப்படித்தான், தமிழர்களுடைய பானம் அப்படின்னு தான் அதை நாங்க முறைப்படுத்தி கொண்டு வரணும்னு நாம் தமிழர் ஆட்சி அமைந்தால் பனம்பால் தென்னம்பால் இங்கு விற்கப்படும் அப்படின்னு முதல் முதல்ல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்ட ஆட்சி வரைவிலேயே கொடுத்துட்டு தான் அண்ணன் சீமான் முதல் தேர்தல் களத்தையே கண்டார். இன்னைக்கு வரைக்கும் அதை தான் தொடர்ச்சியா பேசுறாரு, அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை சார், அந்த தற்சார்பு பொருளாதாரம்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலை சாத்தியமாற ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழரோட ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய பெரிய வேலைக்கு போகணும், படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வேலையை தேடணும் அப்படின்ற நல்லா சம்பாதிக்கிற மாதிரி.
ஏன் இல்லை? எது பெரிய வேலை? உங்களோட மண்ணுல என்ன வளம் இருக்கு, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த விடும் வெளிநாட்டில்னு எப்போ எழுபது ஆண்டு பழைய பாட்டு.
நிச்சயமா.
அப்ப இந்த மண்ணுல என்ன வளம் இருக்கோ அதை வச்சு நம்ம ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குறது தான் நீங்க சொல்றது தற்சார்புன்றது. சஸ்டெயினபிளா நீங்க ரொம்ப நீண்ட நாளுக்கு அதை பயன்படுத்த முடியும், ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்க முடியும். இந்த மண் சாராத செஞ்சீங்கன்னா எவனோ ஒருத்தனை சார்ந்து இருக்கிறீங்க, அவன் அந்த பொருளாதார நிலையை அந்த ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அதுல இருந்து பொருளாதாரம் வரும். அது மாறிடுச்சுன்னா உங்களுக்கு மொத்தமா போயிருமே.
நிச்சயம்.
எவ்வளவு பெரிய ஒரு அபாயம் இருக்கு அதுல. இதை உணர்ந்துதான் காமராஜர் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுல பேசின ஒரு பேச்சு இருக்கு, இன்னைக்கும் கூட வலைவலியில தட்டினீங்கன்னா வரும். சோறு நம்ம தான் விளைவிச்சு சாப்பிடுவோம், இங்க என்ன வருதோ அதை நம்ம சாப்பிடுவோம். அப்படி வரலையா சாப்பிடாம பட்னி கூட கிடைப்போம். எவனோ ஒருத்தன் கொடுப்பான், ஆஸ்திரேலியா கொடுப்பான், அமெரிக்கா கொடுப்பான்னு நம்ம கையேந்தி நிக்க கூடாது. இன்னைக்கு கொடுப்பான், நாளைக்கு கொடுக்க மாட்டான், கொடுக்கலன்னா எப்படி நீங்க அதை கையாளுவீங்க அப்படின்னு அப்பவே பேசியிருக்காரு. பஞ்சம் இருந்த காலகட்டம் அது, அப்பவே பேசியிருக்காரு. அப்பனா என்ன, நம்ம வந்து கையேந்த கூடாது. முத கையேந்தாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தற்சார்பா ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கணும். அதை தானே உருவாக்கணும்னு சொல்றேன். அதை பிழைன்னு சொன்னா பாக்குறவங்க கிட்ட தானே பிழை இருக்கு, அந்த பார்வையில தானே பிழை இருக்கு.
குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களே இதை பேசும்போது தான் கொஞ்சம்
பால் வளத்துறை வச்சிருப்பாங்க, அந்த பால் வளத்துறைக்கு ஒருத்தர் அமைச்சரா இருப்பாரு. அவர் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது ஒரு சாதிக்கானது, ஒரு சாதியோட வாக்குக்காக செய்யறாங்கன்னு பேசுறாரு. எவ்வளவு அபத்தமா இருக்கு.
நிச்சயமா ஏற்றுக்க முடியாது.
அப்ப நீங்க ஒரு சாதிக்கு தான் அமைச்சரா இருக்கீங்களா?
நிச்சயம்
அந்த சாதி சார்ந்தவங்கள தான் அந்த துறைக்கு அமைச்சரா போடுறாங்களா? அப்படி எதுவுமே இல்லைல்ல.
இல்லை.
அப்புறம் ஏன் அப்படி பேசணும்? இதுதான் அவதூறு, இதுதான் திராவிட அரசியல்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி, வணக்கம்.